Nuvali Viziyaadi நேயர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திர தினம் காலையில் வெகு சிறப்பாக நிறைய பள்ளிகளில், கல்லூரிகளில், கல்வி நிலையங்களில் இன்னும் எவ்வளோ பேர் கொண்டாடிட்டு தான் இருக்கிறாங்க, இருந்தாங்க. இன்றைக்கி நல்லா மகிழ்ச்சியாக கொண்டாடணும். சிறப்பு நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சிகளில் பார்த்தோம். 78வது சுதந்திர நாள் கொண்டாடுறோம். நாட்டுக்கு கிடைத்த சுதந்திரத்தை கொண்டாடுறோம். இந்த நாட்டுக்கு கிடைத்த சுதந்திரம் மக்களுக்கு கிடைத்ததா, அதுவும் பெண்களுக்கு கிடைத்ததா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்குது. அன்றைக்கு பெண் சுதந்திரத்தை பற்றி பேசினதை விட, பெண் சுதந்திரம் கிடைக்கலன்னு புலம்புனதை விட இன்றைக்கு தான் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வெளிப்படையாக, அதாவது மேலாகமாக பார்த்தோம்னா பெண்கள் நிறைய படிச்சிருக்காங்க, பெண்கள் நிறைய வேலைக்கு போகிறாங்க, பெரிய பணியில் இருக்கிறாங்க, உங்களுக்கு இன்னும் என்னங்க சுதந்திரம் வேணும் அப்படின்னு ஆண்கள் சொல்கிறாங்க. ஆனால் அது உள்ளார பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. நிறைய இன்னும் கிராமங்களில் நம்ம வட இந்தியாவில் எல்லாம் வந்து பெண்களை ஒடுக்கி தான் வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? நம்ம செய்தித்தாள்களில் தினந்தோறும் பார்க்கிறோம் பெண்களை எப்படியெல்லாம் துன்பப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சமீபத்தில் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் துன்பப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார் இல்லைங்களா? ஒரு மருத்துவருக்கே இந்த நிலைமை. படித்தா இதாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க, கிடையாது. அந்த மருத்துவத்துறை சார்ந்து அவருக்கு எவ்வளவோ தொல்லைகள் இருந்திருக்கிறது. அவருக்கு மட்டும் இல்லை, அது நிறைய மருத்துவர்களுக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அது வந்து அதை கடந்து போராடி வராங்க. ஆனால் இந்த பாலியல் தொல்லைகளுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி எந்த வயதினராலும் எந்த வயதான பெண்களுக்கும் பெண்ணென்று பிறந்து விட்டாலே இந்த தொல்லை பின்தொடருது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது எல்லாம் ஒரு புறம் நேரடியாக பெண் பாதிக்கப்படுகிறாள் அப்படின்னு சொன்னோம்னா, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இணையம், ஆன்லைன் சொல்லப்படுகின்ற இந்த இணைய உலகத்தில் பெண் பலவிதமாக உங்களுக்கு வந்து துன்பப்படுத்தப்படுகிறாள் தான் நான் சொல்லுவேன். எல்லாம் எந்தெந்த சமூக இணைய ஊடகங்கள் இருக்குதோ அதை ட்விட்டர், ஃபேஸ்புக், அப்புறம் இன்னும் என்னென்ன வழியில் இருக்குதோ அத்தனை வழிகளிலும் ஒரு பெண்ணை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்துகிறாங்க. இதில் எனக்கு ஒன்று புரியல. நேரில் சந்திக்கிறோன்ற நாம் ஆண்கள் எல்லாம், அது உறவினர்களோ நண்பர்களோ இல்லை பணியிடங்களில் சந்திக்கின்ற ஆண்களோ யாருனாலும் நம்ம கிட்ட மரியாதையாக பேசுகிறாங்க, மரியாதை நடந்துக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இந்த இணையங்களில், இணையதளங்களில் வந்து ஒரு கருத்தை பதிவிடுபவர்கள் எல்லாம் மிக கேவலமான வார்த்தைகளை உபயோகித்து பேசுகிறாங்க. அப்போ முகம் தெரியாது, முகத்தை நம்மளை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க பேசுகிறாங்களா, இல்லை இந்த மாதிரி பேசினாதான் நம்ம வந்து புகழ் அடையலாம், நம்மளை பற்றி 4 பேர் பேசுவாங்க அப்படின்னு நினச்சி பேசுகிறாங்களா, ஒரு நெகட்டிவ் ஃபேமுக்காக பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. எது எப்படினாலும் பேசுகிறவங்க எந்த காரணத்துக்காக பேசியிருந்தாலும் நம்ம பாதிக்கப்படுவது பெண்கள் தான். அதுவும் இந்த இன்னும் கொஞ்சம் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை தவறி சன்ஷேட்ல விழுந்துருச்சு. 6வது மாடியில் இருக்கிற குழந்தைன்னு நினைக்கிறேன். அந்த சன்ஷேட்ல விழுந்த குழந்தைய காப்பாத்திட்டாங்க. ஆனா அந்த வந்த விமர்சனங்கள், ஒரு குழந்தை பார்த்துக்க முடியாத அம்மா நீ எல்லாம் ஒரு அம்மாவா அப்படின்னு இணையதளங்களில் வந்த ஊடகத்தில் வந்த விமர்சனங்கள் தாங்க முடியாம அந்த பெண், அந்த குழந்தையின் தாய் தற்கொலை பண்ணி இறந்தாங்க. இந்த மாதிரி இறப்புக்கள் வருடந்தோறும், மாதந்தோறும், நாட்கள் தோறும், வாரந்தோறும், வார வாரம் ஆர வாரங்கிற மாதிரி அதிகமாயிடுச்சு. அப்ப பெண்களுக்கு சுதந்திரம் எங்கே கிடைக்கின்றது? இருக்குதா இல்லையா? அப்ப சமீபத்துல சென்ற வாரம் ஜோதிகா அவர்கள் அணிந்திருந்த உடையை பற்றி எவ்வளோ கேவலமா பேசணுமோ அவ்வளோ கேவலமா பேசியிருந்தாங்க. ஒன்றும் புரியல எனக்கு. நான் அவங்க அணிந்து கொண்டிருக்கிற உடையை பற்றி முதல் கவலை அவருக்கு, இரண்டாம் கவலை அவருடைய கணவருக்கு, 2 பேருக்கும் சமமான கவலை அவங்க பிள்ளைங்களுக்கு, அப்புறம் அவங்க குடும்பத்தில் உள்ள மூத்தவங்களுக்கு. நமக்கு அதை பற்றிய கவலையே தேவை கிடையாது. அவர்கள் எந்த உடை போட்டாலும் அதற்கு நாம காசு கொடுக்க போறதும் கிடையாது. அதனால வர மான அவமானங்களுக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாது. அவங்கவுங்க இஷ்டம், அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்களுடைய குடும்பம். அதுக்கு நம்ம இவ்வளோ முட்டு கட்டிக்கிட்டு இவ்வளோ தெம்பு தீர பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் ஒரு ஆண் என்ன வேணா செய்யறாங்க. இப்ப என்ன பிரச்சனைனா அதுதான் பிரச்சனை. ஆண் எப்படிப்பட்ட உடை அணிந்தாலும் உடை அணியாவிட்டாலும் பண்றாங்க. இதுல குறிப்பா என்ன சொல்றாங்க, இப்படிலாம் நீங்க ட்ரெஸ் பண்ணிட்டு வருவீங்க, ஆனா நாங்க எதுவுமே செய்யக்கூடாது, கற்பழிச்சா தப்புங்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த மாதிரி உடையணிந்த பெண் எந்த உறவா இருந்தாலும், உங்க குடும்பத்தில் உள்ள ஒரு எந்த உறவா இருந்தாலும் என்ன வேணா பண்ணிடுவீங்களா? பண்ண மாட்டோம் இல்ல. நமக்கு ஃபர்ஸ்ட் தேவையில்லைங்க. நமக்கு தேவையான நம்மை பாதிக்கின்ற பிரச்சனைகள் 1008 தலைக்கு மேல் கத்தியாக தொங்குது. இயற்கை பிரச்சனைகள், செயற்கை பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், இப்படி நிறைய இருக்குது. இப்ப சமீப காலத்துல மனிதர்கள் எதற்கு முக்கியம் தரணுமோ அதற்கெல்லாம் தராம வேண்டாததுக்கெல்லாம் முக்கியம் தந்துட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையா ஊடகத்துல கிளப்புறாங்க. நீங்க எது எப்படி வேணா செய்யுங்க, அது அவரவர் விருப்பம். அவரவருடைய நேரத்தை எப்படி செலவிடுவது என்ன முடிவு பண்றது அவங்கவுங்களுடைய உரிமை. அதுல தலையிடுறதுக்கு நான் விரும்பல, அதில் தலையிடுவதற்கு நான் விரும்பல, அதுல எனக்கு உரிமையும் கிடையாது. நான் சொல்றதெல்லாம் ஒண்ணுதான். இன்னும் எத்தனை ஆண்டு காலம் கழித்து எங்களுக்கு இந்த விமர்சனங்களிலிருந்தும் இந்த பாலியல் துன்பங்களிலிருந்தும் இந்த பெண்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்.
என்று விடுதலை கிடைக்கும்? என்று தணியும் இந்த சுதந்திர தாகம்? நன்றி.